மார்க்சிய பார்வையில இலக்கியத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்து வைத்த பேராசிரியர் கைலாசபதி அவர்கள்தான் ஈழத்தமிழ் இலக்கியத்தினதும் திறனாய்வினதும் அடையாளமாக இன்றைக்கு வரைக்கும் திகழ்பவர். மலேசியாவின் கோலாலம்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு நான்காம் மாதம் ஐந்தாம் திகதி இளைய தம்பி கனக சபாபதி, தில்லைநாயகி நாகமுத்து ஆகிய தம்பதியினருக்கு மகனாக இவர் பிறந்தார். தன்னுடைய பதிமூன்றாவது வயசுல அப்ப இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலகட்டமாக இருந்தது. அதனால இவர் தன்னுடைய பூர்வீகமான இலங்கைக்கே வந்து சேர்ந்தார். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மற்றும் Colombo ராயல் கல்லூரியில் தனது கல்வியை தொடர்ந்த இவர் பிறகு பேராதனை பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தினகரன் நாளிதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். பிறகு லண்டன் பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து Tamil ஹீரோயிக் பொயட்ரி என்ற தலைப்பில் ஆராய்ச்சி செஞ்சு பேராசிரியர் பட்டத்தையும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட போது அதனுடைய முதலாவது துணைவேந்தரா பதவியாற்றியவரும் இவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டுல தான் இவர் சர்வமங்கலம் என்பவரை திருமணம் செய்தார். இந்த தம்பதியினருக்கு சுமங்கலா மற்றும் பவித்ரா என இரண்டு மகள்கள் இருக்கிறாங்க. அமெரிக்காவின் கார்னல் பல்கலைக்கழகத்துல விசிட்டிங் லெக்சரரா இவர் பணியாற்றி இருக்கிறார். பேராசிரியர் கைலாசபதியினுடைய ஆக்கங்கள் Tamil இலக்கியத்துறைக்கு மட்டுமில்லாம சமயம், பண்பாடு, சமுதாயம், அரசியல் என்று பல துறைகளையும் சார்ந்திருந்ததுதான் இன்றைக்கு வரைக்கும் நாங்க அவரை நினைவு கூர்றதுக்கு முக்கியமான காரணம். தன்னுடைய இளம் வயதிலேயே மிக திறமையானவராகவும் புகழுக்குரியவராகவும் விளங்கிய பேராசிரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி தன்னுடைய நாற்பத்தி ஒன்பதாவது வயதில் இரத்த புற்றுநோய் காரணமாக காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான் இறக்கும் வரை யாழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராகவும் கலை பீடாதிபதியாகவும் இருந்து Tamil சமூகத்துக்கு ஒரு அறிவு வழிகாட்டியா இருந்த எமது பேராசிரியருக்கு இன்று நாற்பத்தி ரெண்டாவது நினைவு தினம்.